L four L five பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, பத்து நாள் ரிலீஃப்.
ம்.
அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணுறத பத்தே நாளில் ரிலீஃப், எந்த இதுவும் கிடையாது.
ம்.
சூப்பராகி அருமையாக இருந்துச்சு. இங்கே அட்மிஷன் போட்டு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இங்கே லாட்ஜ் இங்கே தங்குற மாதிரி இருந்தால் இங்கே போட்டுருவேன். இல்லை லாட்ஜ் வேணும், இன்னும் சுகமாக வேணால் லாட்ஜிங் பண்ணி.
ம். ம்.
இருபத்தி நாலு வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைகள்லாம் ரெண்டு பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் படிக்க வச்சுருக்காங்க. ஒரு சிமெண்ட் மட்டும் தூக்கிட்டு ஒரு பிள்ளை அதை அப்படியே பிடிச்சிக்கிச்சு ஆச்சார் பண்ணணும்.
ஓஹோ. ஓ.
அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக போயிருக்கு. அதான் ரெடி பண்ணி இப்போ தான் வேலைக்கு போயிருக்கு பிள்ளை. நல்ல சமையல் கலையா கலைஞர் படிச்சுட்டு மேலே இருக்காங்க.
ஓ. எல் ஃபோருக்கு கீழே இருந்து வருமா? மேலே L four L five.
இல்லைங்க, L ஒன்று L two L three L four L five இங்கே தான்.
ஓ, மேலேருந்து கீழே.
ஆமாம், மேலே இருந்து கீழே. அதே மாதிரி இது சி ஃபோரு சி ஃபைவ் கழுத்து.
ம். ஓகே.
ஆமாம்,
Cervical thoracic lumbar lumbar thoracic.
பாருங்க, உங்களுக்கு நிறைய பண்ணதுக்கு அப்புறமா எப்படி நீங்களே சொல்லுவீங்க என்ன நிலை எப்படி இருக்குது, என்ன சமாச்சாரம்.
ம்.
ம் போதும்.
பாதம் பண்ணுவீங்க?
இல்லை
பாதம் கால் பாதம்
பாதம் ஆ உண்டு. ஆ பாதம் உண்டு. பாதம் போட்டு உண்டு.
பாருங்க.
அம்மா என்ன எப்படி இருக்காங்க? அம்மா என்ன எப்படி இருக்காங்க?
எனக்கு வெறும் வெரிகோசிஸ் வர வாய்ப்பு இருக்கா?
ஐயா உங்க இனிமே வராது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் வராது உங்களுக்கு, கவலைப்படாது.
ஆ? ம்.
இப்போ வந்து அப்படியே ஒரு இந்த ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது, இது ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், அதுதான் வரும்.
இந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்திலேயோ நாளைக்கு ஒரு இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு ஆயில் இது எடுத்துக்கங்க, வராது.
ஆ.
அதெல்லாம்
அது ஆ.
ஒரு ஃபார்ம் ஆகுது.
ம் அதுதான் எங்கள் எங்கள் குடும்பத்தை எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா மில்லு தொழில் எங்கள் வீடு.
சரி.
அலலில் நின்றுட்டு இருப்போம் காலைல சாயந்தரம் வரைக்கும்.
ஆமாம்
ஃபேன்சி டெய்லர் பார்த்து தெரியுமா தம்பி?
சார் ஆமா.
ஃபேன்சி டெய்லர் அவர் வெரிகோசிஸ் பெருசாக போய் ரெண்டு காலும் நடக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
அதெல்லாம் மூடிட்டாங்க.
ஐயோ.
ஃபேன்சி டெய்லர் மூடியாச்சு.
ஆ
அவன் பையன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
காலில் வச்சு
வெரிகோசிஸ் வியாதியால் மூடியாச்சு.
ஐயா நீங்கள் வந்து ஆயிரம் வருஷம் கூட வாழலாங்க.
ம்.
நல்ல அற்புதமான கருப்பை நான் சொல்கிற மாதிரியே மறுபடியும் இருந்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கலாம். இது நான் பண்ணது உங்க உங்கள் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு?
ம். ம்.
ஏன்னா நான் நான் பண்ணுறது உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குண்ணா?
ஆமாம்.
நானும் ஒரு கல்பம் எடுத்தேன், ஆயிரம் வருஷம் வாழணும் இல்லை தப்பான சமாச்சாரம்.
ம்.
இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். நான் சாப்பிட்டு இருபது வருஷம் ஆகுது காய் கல்பம் எடுத்து.
அவ்வளோ. ஓ.
இருபது இருபத்தஞ்சு வருஷம். நான் ரெண்டாயிரத்தி நாலில் சாப்பிட்டேன்.
கூட நீங்கள்
ஓ.
ஒரு ஒரு வருஷம் எடுத்துட்டேன். வெளியிலே போக மாட்டேன், உள்ளாரே இருந்து சாப்பிட்டேன்.
ஓ.
ஒரு மாதம் சாப்பிட்டா இன்னும் இன்னும் நிறைய ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துருக்கும். அது என்ன சாப்பிட முடியல, என்னால் சாப்பிட விடலை.
ம்.
அதனால வெயிலுக்கு போகக்கூடாதுமா அப்படின்னாரு.
ஆ இல்லை இல்லை வெயில் போகலாம், ரொம்ப அதிகமான வெயில் இருக்கக்கூடாது.
ம்.
ஒரு பரிசோதனை பண்ணாதானங்க, ஒரு ஆய்வு பண்ணாதாங்க தெரியும் ஒரு நிலை.
ம்.
புரியுதுங்களா? ஒன்று ஒன்று செய்யணும்னா அந்த ஆய்வுக்கு பண்ணணும்.
ம்.
நான் ஒரு எடுத்துக்காட்டு, ஆனால் நிறைய பேர் கொடுத்துருக்கேன்.
ம்.
அட்டாக் வந்தவங்களும் இப்போ நல்லா இருக்காங்க. வெரிகோஸ் வரவங்களுக்கு அட்டாக் வரும்.
ஓ.
அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, வைத்தியர் எடுக்கிறது தான் வாணியர் கொடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
யாராச்சும் அந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்களா? அந்த காலத்தில் வந்து வருவாங்க, மருத்துவர்கள் வருவாங்க. வந்து இந்த தலையில தைலங்கள்லாம் போட்டு ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து
ம். ஆமாம், எல்லா பண்ணை வீட்டுக்கும் போவாங்க.
பண்ணை பண்ணைக்கெல்லாம் போய் நல்லா வரும வருமத்தெல்லாம் பண்ணி அவங்க வருமம் ஃபுல்லாக தெரியும், மருத்துவர் இல்லையா?
ம்.
அதனால் இந்த இந்த வருமம் நான் படித்ததெல்லாம் கேரளா,
ஓ.
கேரளா கன்னியாகுமரி இங்கேயே படித்தேன். இங்கே இங்கே படிச்சுட்டு போய் அங்கே போய் ஒரு நிறைவு. நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு கேரளத்திலேயே
ம்.
பண்ணுறாங்க. இது காப்பு ஒரு மண் பேர் வருமம் தான், வரும பயணம்.
செல்வகுமார் என்ன ஆச்சுங்க அப்புறம்?
ஐயா
செல்வகுமார் சீரியலாக சொல்லிட்டாரு சார், வாத்தியார்.
தெரியல
இவரு
பிடி சார். அப்படியே சொல்.
இவரு கணேஷ் கணேஷ் கணேஷ்
கணேஷ் கணேஷ்.
தெரியல.
இல்லை இல்லை, இவரு வந்தார்ல மால்சாமி நாடார் இவரு.
ஓ வாசாமியா, அவர் ரெண்டு நாள் வந்தாரு, அப்புறம் வரல.
அவர்
ம், அது அவரு என்ன பேச முடியாம தான் இருக்காரு.
வாங்க பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு பண்ணிங்க அப்படின்னு.
அவர் பொருளாதாரம் இல்லை,
அதான் பொருளாதாரம் இல்லை, வேற ஒன்று
அதனால தான் சார்.
ஓ, அங்கேருந்து வர முடியல,
சிரமத்தில் தான் இருக்கிறார், சிரமம் தான் இருக்கார்.
ஆ
வர முடியல.
ஆ.